நடராஜ பெருமான் முதன் முதலில் நடனமாடியது உத்திரகோசமங்கை தலத்தில்தான். இக்கோவில் ராமாயண காலத்திற்கும் முந்திய கோயிலாகும். இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. இது கலியுகம் தோன்றும் முன்பே தோன்றிய கோயிலாகும். இதன் மூலம் இத்தலத்தின் தொன்மையை நாம் காணலாம். இக்கோவிலை காலை ஐந்து முறை சுற்றி வலம் வந்தால் முன்ஜன்ம பாவம் தீரும். மதியம் ஐந்து முறை வலம் வந்தால் பிறவி பாவங்கள் தீரும். மாலை ஐந்து முறை வலம் வந்தால் ஆயுள் கூடும், நோய் தீரும், உடல் நலம் மேம்படும், செல்வம் பெருகும், தொழில் மேம்படும் என சான்றோர்கள் கூறுகின்றனர்.
தமிழகத்தில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் சிவனே நேரில் தோன்றி பிரணவ மந்திரத்தை பார்வதி தேவிக்கு மட்டுமல்லாமல் மாணிக்க வாசகருக்கும் எண்ணற்ற சித்தர்களுக்கும் ஆயிரம் முனிவர்களுக்கும் உபதேசம் செய்துள்ளார். பிரணவ பொருள் கற்ற முனிவர்கள் அனைவரும் முக்தி பெற்றுள்ளனர். முனிவர்கள் முக்தி பெற்றதை உணர்த்தும் வகையில் இத்தலத்தில் சகஸ்ரலிங்கம் இருப்பதை காணலாம். இங்குள்ள அக்னி தீர்த்தம் கங்கைக்கு இணையாக கருதப்படுகிறது.
பிறந்தால் முக்தி தருவது திரு ஆரூர், இறந்தால் முக்தி தருவது காசி, நினைத்தாலே முக்தி தருவது திரு அண்ணாமலை,
முக்தி தருவது திரு ஆரூர், முக்தி தருவது காசி, நினைத்தாலே முக்தி தருவது திரு அண்ணாமலை, மண்ணை மிதித்தாலே முக்தி தருவது உத்திரகோசமங்கை.
மண்ணை மிதித்தாலே முக்தி தருவது உத்திரகோசமங்கை.
இவ்வளவு நேரம் இத்தலத்தின் பெருமையை பார்த்தோம்.
இவ்வளவு நேரம் இத்தலத்தின் பெருமையை பார்த்தோம்.
அடுத்து நடராஜ பெருமானின் பெருமையை பார்ப்போமா?
அடுத்து நடராஜ பெருமானின் பெருமையை பார்ப்போமா? சிவபெருமான் அனைத்து தலங்களிலும் லிங்க வடிவினராய் காட்சி தருகிறார். அவர் நடராஜராய் காட்சி தரும் தலங்கள் மிகவும் குறைவு. அதிலும் ஐந்து தலங்களில் நடனம் புரியும் விதத்தை பஞ்ச சபைகள் என்று குறிப்பிடுகிறோம்.
பஞ்ச சபைகளிலும் வருடத்தில் ஆறு முறைதான் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. அந்த ஆறு நாட்களிலும் சிறப்பானது இந்த ஆருத்ரா தரிசன அபிஷேக நன்னாளாகும். சரி, அப்ப மத்த நாள்லாம் நடராஜருக்கு பூஜை அபிஷேகம்லாம் நடைபெறது இல்லையா என்றால், நடராஜருக்கு ஆருத்ரா தரிசனம் முடிந்த பிறகு சந்தனம் சாற்றப்படுகிறது. பெரும்பாலும் நடராஜ பெருமான் சந்தன காப்பு சாற்றப்பட்டு நிறைய கோவில்களில் காட்சி தருகிறார்.
சரி, இந்த ஆருத்ரா தரிசனம் என்பது என்ன, இது எப்படி உருவானது அப்படிங்கிறது ஒரு கதை. அதை பார்ப்போமா? சிவபெருமானின் இரண்டு மிகப்பெரிய பக்தர்களான பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் உங்களது ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டும் என்று வேண்டுகின்றனர். அதன்படியே சிவபெருமான் தில்லையில் ஆனந்த தாண்டவம் ஆடி காட்டினார். இந்நிகழ்வு நடந்தது மார்கழி மாதம் பௌர்ணமி அன்று ஆருத்ரா நட்சத்திர நட்சத்திரத்தின் போது என்று கூறப்படுகிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் ஆருத்ரா தரிசனத்தின் போது மார்கழி மாதம் அதே நன்னாளில் ஆருத்ரா தரிசனம் நடைபெறுகிறது.
இந்த ஆருத்ரா தரிசனம் தில்லையில் மட்டுமல்லாமல் திருவாலங்காட்டிலும் நெல்லையிலும் மதுரையிலும் திரு குற்றாலத்திலும் நடைபெறுகிறது. மேலும் ஆதி நடராஜராகிய திரு உத்திரகோச மங்கையில் மரகத நடராஜருக்கும் வெகு விமர்சையாக ஆருத்ரா தரிசன விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இத்திருவாதிரை நன்னாளின் சிறப்பிற்கு மற்றும் ஒரு விளக்கமும் உண்டு. அது என்னவென்றால், சேந்தனார் என்னும் மிகப்பெரிய சிவபக்தர். அவர் விறகு வெட்டி. அதை விற்ற பணத்திலிருந்து உணவு தயாரித்து அதை ஒரு சிவனடியாருக்கு அளித்த பின்புதான் உணவு உண்பார். ஒரு நாள் நன்கு மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அதனால் அவரால் விறகு விற்க செல்ல முடியவில்லை. ஆகவே உணவு சமைக்க முடியாததால் வீட்டில் இருந்த அரிசி மாவில் களி செய்து பகவானுக்கு படைத்து அடியாருக்காக காத்திருக்கும் போது ஒரு அடியாரும் வரவில்லை.
அதனால் மனமுடைந்த சேந்தனாருக்காக மனமிரங்கிய சிவபெருமான் தாமே ஒரு சிவனடியார் வேடமிட்டு வந்து அவர் படைத்த கலையை உண்டு மகிழ்ந்தார்.
மீதம் இருந்த களியை தனது அடுத்த வேளை உணவுக்காக தருமாறு கேட்டு வாங்கி சென்றார். மறுநாள் காலையில் சிதம்பரம் கோவிலில் நடை திறந்து பார்க்கும் பொழுது களி சிதறி கிடப்பதை பார்த்த அர்ச்சகர் மன்னரிடம் சென்று விவரத்தை தெரிவித்தனர். அதற்கு மன்னரோ, நேற்று இரவில் இறைவன் என் கனவில் வந்து சேந்தனார் வீட்டிற்கு களி உண்ண செல்வதாக கூறினார் அப்படின்னு அர்ச்சகர் கிட்ட தெரிவிக்கிறாரு.
மறுநாள் தில்லையில் தேரோட்டம் நடக்க போகுது. சேந்தனார் அதில் கலந்து கொள்கிறார். ஆனால் சேந்தனார் என்பவர் யார் என்று யாருக்கும் தெரியாது. இறைவனோ சேந்தனாரின் பெருமையை உலகிற்கு காட்ட நினைக்கிறார். தேர் சக்கரம் மழை காரணமாக சகதியில் பதிந்து கொள்கிறது. என்ன முயற்சி எடுத்தும் பலனில்லை. மன்னரும் மக்களும் திகைத்து நிற்க ஒரு அசரீரி குரல் கேட்கிறது. சேந்தனாரே, நீ பல்லாண்டு பாட தேர் நகரும் என்று கூற அசரீரியை கேட்ட மன்னரும் மக்களும் சேந்தனார் யார் என தெரிந்து கொள்ள ஆர்வத்துடன் கூட்டத்தை காண சேந்தனாரோ மண்ணுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை வடைவாள் உமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே
என்றவாறு தொடர்ந்து பதிமூணு பாடல்களையும் பாடுகிறார். அவர் பாட பாட தேர் நகர ஆரம்பிக்கிறது. சேந்தனார் களி படைத்து இறைவனை வணங்கிய இந்த தினம்தான் மார்கழி திருவாதிரை தினமாகும். எனவே இந்த திருவாதிரை தினத்தன்று அனைவரும் சிவபெருமானுக்கு களி படைத்து வழிபடுகிறோம். ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனுக்கு திருவாதிரை விரதமிருந்து வழிபடுவோருக்கு சிறந்த கணவன் அமைவார் என்பதுவும், திருமணமான பெண்களுக்கு கணவனுடைய ஆயுள் கூடும் என்ற விரத பலனாக கூறப்படுகிறது.
இந்த ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதத்தில் தக்ஷணா புண்ணிய காலத்தில் பௌர்ணமி நாளன்று பின் இரவில் எல்லாம் வல்ல அந்த ஆடல் வல்லான் நடராஜருக்கு முப்பத்தி இரண்டு வகையான மூலிகையால் அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த உத்தர கோசமங்கையில் உள்ள மரகத நடராஜரை இந்த ஒரு நாளில் மட்டுமே மரகதக்கல் உருவில் தரிசிக்கலாம்.